Kandha Sashti விரதம் யார் யார் பிடிக்கலாம், அதை பிடிக்கிற முறைகள் என்ன, கந்த சஷ்டி விரதம் எப்படி பிடிக்கணும்?
மரக்கொடி மாதர் தம்மை மரலியாய் மதித்து தங்களுடைய மனைவிமாரை இயமனாக அவங்க நினைக்க வேண்டும். அவங்களுக்கு கிட்டே நெருங்கக்கூடாது. இது மிகவும் பக்தியோடு பிடிக்கப்பட வேண்டிய விரதம். நம்மவர்கள் இந்த விரதத்தை பிடிக்கின்றார்கள். ஆலயங்களிலே ஆயிரக்கணக்காக வந்து தப்பை போடுகின்றார்கள், பிடிக்கின்றார்கள். ஒரு புனல் சிறிது மாந்தி நீரிலே நிலத்திலே ஊறுகின்ற தண்ணியை உள்ளங்கையிலே எடுத்து ஒரு தடவை ஒரு நாளுக்கு அருந்தி முருகப்பெருமானுக்கு பக்கத்தில் இருந்து அவருடைய திருவருளை தியானிக்க வேண்டும். பிராமணர்கள் 100 பேரை வெட்டி கொலை செய்த குற்றத்துக்கு ஆளாவார்கள். மூன்றாம் நாள் போய் தெப்ப போடுவோம், ஐயா ஐந்தாம் நாள் போடுவாரு, இந்த சஷ்டியை மட்டும் பிடிப்போம். அப்பாற்பட்ட ஒரு விஷயம் இல்லை. நீங்க உங்களுக்கு ஏறாடி கோயிலுக்கு போங்கோ, இந்த 6 நாளும் இருந்து கும்பிடுங்க, பக்தியா கும்பிடுங்கோ, அந்த விரதகாரண்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். விரதம் தானே நல்லா சாப்பிடுவோம் கொண்டு 7-8 கறிகள் எல்லாம் விஷயத்தை சரியாக நீங்கள் நிறைவேற்ற விட்டால் குளிக்க போய் சேற்றுல பூந்து வெளியில வந்து வார மாதிரி. மேல் இன்பமுற்றினிது மேவி சிந்தையில் நினைந்த முத்தி சிவகதி அதனிற் சேர்வர் அந்தமில் அவுணர் தங்கள் அடல் கெட முனிந்த செவ்வேள் கந்தவேள் புராணம் தன்னை காதலி தோதுவோர்க்கே என்று சொல்லப்படுகின்றது.
மிக மிக முக்கியமானதொரு வீடியோ. அதாவது கந்த சஷ்டி விரதம் யார் யார் பிடிக்கலாம், அதை பிடிக்கிற முறைகள் என்ன, கந்த சஷ்டி விரதம் எப்படி பிடிக்கணும், அதே மாதிரி இந்த வேலைக்கு போகிறவங்க இந்த விரதத்தை எப்படி எவ்வாறு கடைபிடிக்கணுமென்ற பல முக்கியமான விஷயங்களை நான் உங்களுக்கு இந்த காணொளி மூலம் காட்ட போகிறேன். அதாவது பல வருடங்கள் கோயிலில் பூஜை செய்த ஒரு அனுபவமான ஒரு பூசகர் இதை பற்றி அவ்வளவு விளக்கம் சொல்கிறாரு. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். Sparkup Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து இந்த வீடியோ நிறைய பேர் பயன்படுற மாதிரி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நம்மட சமயம் இந்த விஷயம் பல பேருக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம். இப்போ வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போவோம்.
முருகப்பெருமானுடைய விரதங்களிலே 3 விரதங்கள் முக்கியமாக கூறப்படுகின்றது. ஒன்று ஆரல் நாள் விரதம். ஆரல் என்றால் கார்த்திகை. ஒவ்வொரு மாதங்களிலே வருகின்ற கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை அனுஷ்டித்து பிடிக்கின்ற விரதம் கார்த்திகை விரதம். பெருமானுடைய 3 விரதங்கள் முக்கியமானவை. ஒன்று ஆரல் நாள் விரதம். ஆரல் என்றால் கார்த்திகை. ஒவ்வொரு மாதங்களிலே வருகின்ற கார்த்திகை நட்சத்திரத்திலே முருகப்பெருமானை நோக்கி பக்தியோடு அனுஷ்டிக்கின்ற விரதம் கார்த்திகை விரதம் ஒரு வருடத்திற்கு 12 விரதங்கள் வரும். இந்த விரதத்தை 12 வருடங்கள் நோக்க வேண்டும். 12 12 144 தடவை இந்த விரதத்தை நோக்கி அருள் பெற வேண்டும். அடுத்தபடியாக ஐப்பசி திங்கள், ஐப்பசி மாதத்திலே வருகின்ற திங்கள் வாரத்திலே திங்கள் கிழமைகளிலே முருகப்பெருமானை அனுஷ்டிக்கின்ற விரதம் சிறப்பு வாய்ந்தது. அடுத்த விரதமாக மூவிரு வைகல், மூவிரண்டு ஆறு, 6 நாள் விரதம் ஐப்பசி மாதத்தில் வருகின்ற பூர்வ பக்க பிரதமை முதல் சஷ்டியராக 6 திதிகளையும் கொண்டது இந்த விரதமாகும். இதிலே மிகவும் சிறந்தது இந்த 3 விரதங்களிலும் இந்த மூவிரு வைகலாகிய கந்த சஷ்டி விரதமானது சிறப்பு வாய்ந்ததொன்று, அருள் வாய்ந்ததொன்று. இது மிகவும் பக்தியோடு பிடிக்கப்பட வேண்டிய விரதம். நம்மவர்கள் இந்த விரதத்தை பிடிக்கின்றார்கள். ஆலயங்களிலே ஆயிரக்கணக்காக வந்து தட்டை போடுகின்றார்கள், பிடிக்கின்றார்கள். ஆனால் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கின்றவர்கள் இந்த விரதத்தை 6 நாட்களும் சரியாக மேற்கொள்கின்றார்களா என்பதை நாங்கள் நோக்க வேண்டும். கந்த புராணத்திலே கந்த விரத படலம் என்று இருக்கின்றது. அந்த கந்த விரத படலத்திலே இந்த 6 நாட்களும் இந்த விரதத்தை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் முருகப்பெருமானுடைய, அது ஏனைய விரதங்களுக்கும் பொருத்தமாக அமையும் என்றால் உண்மையிலே இந்த 6 நாட்களும் உபவாசம் மேற்கொள்ள வேண்டும். உணவருந்தாமல், உபவாசம் என்றால் உப என்றால் அருகில், வாசம் என்றால் இருத்தல், அருகிருத்தல் என்ற பொருள். அருகிருத்தல் என்றால் முருகப்பெருமானுக்கு அருகிலே இருக்க வேண்டும். ஒரு புனல் சிறிது மாந்தி, ஒரு புனல் சிறிது மாந்தி, நீரிலே நிலத்திலே ஊறுகின்ற தண்ணியை உள்ளங்கையிலே எடுத்து ஒரு தடவை ஒரு நாளுக்கு அருந்தி முருகப்பெருமானுக்கு பக்கத்தில் இருந்து அவருடைய திருவருளை தியானிக்க வேண்டும். அடுத்து இயலாதவர்கள் ஒரு நேரம் உணவருந்தி செய்யலாம். ஆனால் முதல் உத்தமம் உபவாசம், அடுத்தது ஒரு நேரம் உணவருந்தி செய்தல். பின்னர் பக்தி சிரத்தையோடு இந்த 6 நாட்களும் ஆலயத்திலே முருகப்பெருமானை பற்றி பாடுகின்ற புகழை கதையை கேட்க வேண்டும், புராணத்தை கேட்க வேண்டும். சொல்லப்படுகின்றது நூற்பயில கந்த புராணம், இந்திரராகி பார்மேல் இன்பமுற்றினிது மேவி சிந்தையில் நினைந்த முத்தி சிவகதி அதனிற் சேர்வர் அந்தமில் அவுணர் தங்கள் அடல் கெட முனிந்த செவ்வேள் கந்தவேள் புராணம் தன்னை காதலி தோதுவோர்க்கே என்று சொல்லப்படுகின்றது.
ஏனென்றால் இந்திரராகி பார்மேல் இன்பமுற்றினிது மேவி, இந்த கந்த புராணத்தை விரதத்தை கந்த சஷ்டி விரதத்தை சரியாக பிடித்து அனுஷ்டித்து சட்டப்படி அனுஷ்டித்து பக்தியோடு அனுஷ்டித்தால் இந்திரராகுவார்கள். இந்த உலகிலே இருந்து தேவேந்திர பதவி கிடக்கும். இந்திரராகி பார்மேல் இன்பமுற்றினிது மேவி, இன்பமோடு இருப்பார்கள், பேரின்பத்தோடு இருப்பார்கள். சிந்தையில் நினைந்த முத்தி சிவகதி அதனில் சேர்வர். அவர்கள் சிந்தையில நினைந்த காரியங்கள் எல்லாம் சித்தியாகும். சிவகதியிலே சேர்வார்கள், நரகத்துக்கு போக மாட்டார்கள். சிந்தையில் நினைந்த முத்து சிவகதி அதன் எப்ப அந்தமில் அவுணர் தங்கள் அடல் கெட முனிந்த செவ்வேள், நினைக்க முடியாத வலிமையை பொருந்திய சூரபத்மனுடைய உடம்பை கிழித்த மாய்த்த தன்னுடைய சங்கார வேலாலே மாய்த்த முருகப்பெருமானுடைய புகழை பாட கேட்டால்தான் இந்த இந்திர பதவியோ நெஞ்சில் நிற்கின்ற கர்மங்களோ நடக்கும் என்று கந்த புராணத்திலே நூற்பயன் கூறப்படுகின்றது. இந்திரராகி பார்மேல் இன்பமுற்றினிது மேவி சிந்தையில் நினைந்த முத்தி சிவகதி அதனிற் சேர்வர். அந்தமில் அவுணர் தங்கள் அடல் கெட முனிந்த செவ்வேள் கந்தவேள் புராணம் தன்னை காதலி தோதுவோர்க்கே. இவ்வாறு இருக்க இந்த கந்தப்புற விரதத்தை இவ்வாறு நோக்க வேண்டும். ஒரு நேரம் உணவருந்த வேண்டும் என்றால் இரண்டு ஆடைகள், ஓரிரண்டு ஆடை மாற்றி இரண்டு ஆடைகள் மாற்ற வேண்டும் ஒரு நாளைக்கு. மாற்றி பின்னர் எவ்வாறு நடக்க வேண்டும்? மரக்கொடி மாதர் தம்மை மரலியாய் மதித்து, ஆண்கள் விரதத்தை நோற்றால் தங்களுடைய மனைவிமாரை மரக்கொடி மாதர் தம்மை மரலியாய் மதித்து தங்களுடைய மனைவிமாரை இயமனாக அவங்க நினைக்க வேண்டும். அவங்களுக்கு கிட்டே நெருங்கக்கூடாது. சட்டம் இந்த விரதத்தினுடைய சட்டம். மரக்கொடி மாதர் தம்மை மரலியாய் மதைத்து அல்லும் பகலும் 6 நாளும் முருகனுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். கங்குல் போதில் பூசையை நிறைவேற்ற வேண்டும். மாலை வேளையிலே பூசையை நிறைவேற்ற வேண்டும். எவ்வாறு முருகப்பெருமானுக்கு விரும்பிய பிரசாதத்தை படைக்க வேண்டும். நிறைதரு கட்டி கூட்டி நெய்யினால் சமைக்க பெற்ற குறை தவிர் மோதகத்தை குமரநாயகற்கருத்தி பிரபுல பலவும் செய்து பிரானடி தொழுது. முருகப்பெருமானுக்கு உகந்த பிரசாதம் கந்தசஷ்டி விரதத்தில் மாலை வேளையில வைக்க வேண்டியது. நிறை தரு கட்டி கூட்டி தேங்காய் பூவோட கல்கண்டை சேர்த்து உள்ளடப்பம் செய்து மோதகம் பண்ணி நெய்யினால் சமைத்து நெய்யிலே பொரித்து அதை முருகப்பெருமானுக்கு அர்ப்பணம். அதுதான் முதலாவது பிரசாதம். அதுக்கு பிற்பாடுதான் பிறவு உளபலவும் செய்து கடலையோ அவலோ சக்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ அதுக்கு பிற்பாடுதான் வைக்க வேண்டும். கங்குல் போதில் மாலை வேளையில் இதை வச்சு வழிபட வேண்டும். ஏனென்றால் இந்த 6 நாட்களும் யுத்தம் நடந்து யுத்தம் நிறைவுற சங்கு ஊதியதற்கு பிற்பாடுதான் முருகப்பெருமான் தன்னுடைய பாசறைக்கு வருவார்.
அந்த வேளையில் தான் தேவர்கள் வந்து முருகப்பெருமானை போற்றுவார்கள். எனவே இரவு வேளையில், மாலை வேளையில் தான் முருகப்பெருமானை கந்தசஷ்டி விரதத்தில் அழகான பூசையும் பண்ணி விரதாதிகள் அந்த மாலை வேளையில் தான் இலை போட வேண்டும் உணவருந்துகின்றவர்கள். பிள்ளையார் விரதத்துக்கு அப்படி இல்லை. 21 நாள் விநாயகர் விரதம் என்றால் பகல்ல உச்சி பொழுதுல பூசை கண்டு சூரியன் மறைய முதல் பிள்ளையார் 21 நாள் விரதம் அனுஷ்டிக்கிறவர்கள் சாப்பிட இலை போட வேண்டும். ஒவ்வொரு விதி இருக்கின்றது. அதன் பிற்பாடு பாரணை பண்ணி பின்னர் பகற்பொழுதுறங்குமாயின் ஆரண வல்லோர் தம்மில் ஐம்பத்திருவர் தன்னை காரணமின்றி கொண்ட கடும் பழிக்காளாவார்கள். கந்தசஷ்டி விரதத்தை பூர்த்தி செய்து சூரம்போர் கண்டு தீர்த்தமாடி பாரண பண்ணத்துக்கு பின்னர் பகல் நேரத்தில் தூங்கினால் அந்த விரதக்காரர்களுக்கு என்ன நடக்கும் என்று இந்த கந்த விரத படத்தில் கூறப்படுகின்றது. பாரணை பண்ணி பின்னர் பகல் பொழுது உறங்குமாயின் ஆரண வல்லோர் தம்மில் ஐம்பத்திருவர் தம்மை காரணமின்றி கொண்ட கடும் பழிக்காளாவார்கள். பகல்ல படுத்தா பாரணை செய்து போட்டு வேத வல்லுநர்கள், வேதங்கள் அறிந்த ஞானிகள், வல்லுநர்களாகிய அந்தணர்களை பிராமணர்கள் 100 பேரை வெட்டி கொலை செய்த குற்றத்துக்கு ஆளாவார்கள். எனவே பாரணை பண்ணியதற்கு பிற்பாடு பகற்பொழுதில் தூங்கக்கூடாது. ஆனது எந்த விரதமும் கொஞ்சம் கடினமானது. அதிலே மகா சிவராத்திரி விரதமும் கந்த சஷ்டி விரதமும் கடுங்கடும் கடினமானது. சைவ இதில் கந்தசஷ்டி விரதத்தை மிக உரிய முறைப்படி கற்றுக்கொண்ட நோற்று பயன்பெற வேண்டும். என்னென்றால் இப்போ இந்த விரத காலங்களில் நம்மட மக்கள் சில சந்தேகங்கள், சில குழப்பங்களையும் ஆலயங்களில் நிகழ்த்தி ஒரு இதுகளை நடக்கிறது, ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில இதுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. குருமார்கள் சரியாக செய்தாலும் சிலவர்கள் குருமார்கள் ஆகம நெறிப்படி என்று சில விஷயங்களை செய்வார்கள். ஆனால் சிலர்கள் தங்களோட வசதிக்கு ஆகமத்தை மாற்ற பார்க்கிறார்கள். அது பச்சை பிள்ளையான ஒரு கருமங்கள், பாவத்துக்குரியது. 6 நாள் கந்த சஷ்டி விரதம் என்றால் இந்த கந்த சஷ்டி விரதத்தை நோக்கின்றவர் முதல் நாளிலே வந்து குருவிடம் சங்கத்தம் பெற வேண்டும். மூன்றாம் நாள் போய் தெப்ப போடுவோம், ஐயா ஐந்தாம் நாள் போடுவார், இல்லை சஷ்டியை மட்டும் பிடிப்போம். அப்பாற்பட்ட ஒரு விஷயம், அது ஏற்றுக்கொள்ள முடியாததொன்றாக ரீதியாக. ஏனென்றால் ஐப்பசி மாதத்து பூர்வக்க பிரதமை தொடக்கம் சஷ்டியராக 6 திதிகள் கந்தசஷ்டி விரதம் என்றால் அந்த 6 திதியை உள்ளடக்கி, ஆரம்ப திதியை உள்ளடக்கித்தான், ஆரம்ப திதியை மனதிலே வச்சுத்தான் செய்காரிய நிச்சயித்தல் என்று சொல்லப்படுகின்ற சங்கப்பம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மந்திர வசனத்தை குருக்கள் சொல்லுவார். ஆலயத்திலே முதல் நாள் அவர் சொல்லுவார், இந்த சங்கப்பத்திலே இன்ன வருஷத்திலே இன்ன மாதத்திலே இன்ன பட்சத்திலே இன்ன நட்சத்திரத்திலே இன்ன திதியிலே இன்ன வாரத்திலே இன்ன யோகத்திலே இன்ன கரணத்திலே இந்த விரதம் ஆரம்பிக்கப்படுகின்றது. இதற்காக இந்த விரதத்தை இன்றிலிருந்து இறுதி வரையும் விரத பூர்த்தி வரையும் இவர்கள் திடமாக இந்த விரதத்தை நோட்பார்கள் என்பதற்காகத்தான் அந்த குருக்கள் உங்களுக்கு திட சங்கப்பம் செய்கின்ற காரியத்தை நிச்சயித்து தாரார். நீங்கள் மூன்றாம் நாளோ ரெண்டாம் நாளோ அவர்கிட்ட தெப்ப வாங்க போனால் கந்த சஷ்டி விரதம் பூர்வக்கத்து இரண்டாவது துவீதியை திரியிலே ஆரம்பமாகாது. அதை குருக்கள் சொல்லையுமே இல்லாது, பாவத்துக்கு ஆளாவார் மந்திர வசனத்துக்கு. ஆனால் நம்மளுடைய வசதியை கருதி ஆகம முறைகளையும் மாற்றி குருமார்களையும் சங்கடப்படுத்துகிற நிலைகளுக்கு பக்தடியார்கள் ஆளாகக்கூடாது. உங்களால் இந்த விரதத்தை உரிய முறைப்படி நோக்க இயலும் என்றால் மட்டும் நோருங்க, அனுஷ்டிங்க. இல்லாவிட்டால் உங்களுக்காக இந்த 6 நாளும் சரியாக இந்த விரதத்தை பிடிக்கின்ற உங்களுக்காக ஒரு பிரதிநிதியை நீங்க வைத்துக் கொள்ளுங்க. அவருக்கு குருக்கள் அதிகார சத்தம் கொடுத்து உங்களுக்கு அவர் 6 நாளும் அந்த விரதத்தை நோற்பார். அந்த பலன் அவருக்கு கிடையாது, உங்களுக்கு தருவார். அது பெற்றுக்கொள்ளக்கூடிய விதி விரத விதியிலே காணப்படுகின்றது. எனவே போலியான முறையிலே குருமார்களை வழிநடத்துவதற்கு சைவ மக்கள் முயலாது குருமார்கள் சொல்கின்ற விரத ஒழுங்கு நியதி ஆகமம் சிவபெருமானாலா இறைவனால் ஆக்கப்பட்ட ஆகமத்தையும் வேதத்தையும் மாற்றுவதற்கு எங்களால் முடியாது, அது பாவம். எனவே இதை கருத்தில் கொண்டு எதிர்காலத்திலே வருகின்ற அடியார்கள் இதை கருத்தில் கொண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். விரதம் தான் பிடிக்க வேண்டும் இல்லை, நீங்க உங்களுக்கு ஏறாடி கோயிலுக்கு போங்கோ, இந்த 6 நாளும் இருந்து கும்பிடுங்க, பக்தியா கும்பிடுங்கோ, அந்த விரதகாரண்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். போலியான விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. இதை கருத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய வசதிக்காக வேண்டி சைவ ஆகமத்தை மாற்ற முடியாது. இறைவனால் ஆக்கப்பட்ட ஆகமத்தை மாற்றக்கூடாது. அவ்வாறு மாற்ற முற்படுகின்ற வழியிலே குருமார்களுக்கு நீங்கள் சங்கடங்களை ஏற்படுத்துகின்றீர்கள். எனவே இதை கருத்தில் கொண்டு குருமார்களுடைய வார்த்தையை கேட்டு விரதத்தை நோக்க வேண்டும்.
நேரம் உணவருந்த வேண்டும். அதுவும் அவர்கள் பெரிய தாளிசங்கள், வெந்தய தாளிசங்கள், அந்த பொரியல் இந்த பொரியல் என்றெல்லாம் இதுவரை காலத்தை அப்ப விரதம் தான் நல்லா சாப்பிடுவோம் கொண்டு 7-8 கறிகள் எல்லாம் வைப்பாங்க. அங்கே என்னென்றால் உணவில் பற்று பாசம் வருகின்றது. இறைவனை சிந்திக்கிறதுக்கு காலம் வராது, தூக்கம்தான் வரும். ஆன காரணத்தால எல்லா காய் பிஞ்சுகளையும் போட்டு ஒரு சாறு வச்சு இலையிலே போட்டு இயலாதவர்கள் பண்ணிக்கொள்ளலாம். சிலர் பால் பழம் குடிக்கின்றார்கள். நாங்கள் உபவாசம் என்று போட்டு பாலை குடிக்கிறார்கள், பழத்தை சாப்பிடுகிறார்கள், இளநீரை குடிக்கிறார்கள். ஒரு மனிதன் உணவு, அதாவது அன்ன ஆகாரம் இல்லாமல், அன்ன ஆகாரம் இல்லாமல் பாலை மட்டும் அருந்தி 40 நாளைக்கு உயிர் வாழலாம். 40 நாளைக்கு உயிர் வாழலாம் என்றால் அந்த பாலில் இருக்கிற சத்து எப்படிப்பட்ட சத்து? அது உபவாசம் அல்ல, அது உபவாசம் அல்ல. அதெல்லாம் ஒரு இதானது. பால் பழம், நாங்கள் பால் பழத்தோடு இருக்கிறோம். என்ன விரதமா? பால் பழம். கந்த சஷ்டி விரதத்தினுடைய சட்டம், முதலாவது சட்டம் உபவாசம். இயலாதவர்கள், இந்த விரதத்தை நோக்க இயலாதவர்கள் அதிகார அந்த ஒரு குருவின் மூலம் அதிகார சத்தம் இன்னொருவருக்கு கொடுக்க வேண்டும். எனக்கு இப்போ நான் இந்த விரதத்தை நோக்கிறேன் என்றால் இந்த வருஷம் எனக்கு இந்த விரதத்தை பிடிக்க உடல்நிலை இயலாது, தளருகின்றது. அதற்காக வேண்டி எனக்காக நான் ஒரு பிரதிநிதியை நியமிக்கலாம். ஒரு என்னுடைய கூட்ட நண்பனா அல்லது என்னுடைய குழந்தையா பிள்ளையா யாராவது, அல்லது மனைவியா அல்லது மாமாவா மைத்துனனா, யாராவது ஒரு ஆளை எனக்காக நியமிக்கலாம். குருவிடம் போய் சொல்ல வேண்டும், இவர் எனக்காக. அவர் அவருக்குரிய சங்கல்பத்தை பண்ணுவார். அவர் அந்த 6 நாளும் உரிய முறைப்படி இந்த விரதத்தை நோக்க வேண்டும். இறுதியிலே அந்த 6 நாளைக்கு இந்த கந்தசஷ்டி விரதத்தின் 6 நாளைக்குரிய பலன் அவருக்கு கிடையாது, எனக்குத்தான் கிடைக்கும். அவ்வாறு அதிகார தத்தம் பெற்று விரதத்தை நோக்க இயலாதவர்கள் இன்னொருவரை பிரதிநிதியாக வைத்து இந்த விரதத்தை அனுஷ்டித்துக் கொள்ளலாம். இது விரத படலம் கூறுகின்றது மான்வியம். அடுத்தது, அதிகம் இயலாதவர்கள் விரதத்தை விடுத்து, பூச நேரங்களிலே போய் முருகப்பெருமானை தரிசனம் செய்து வீட்டுக்கு வரலாம். அந்த பலனும் கிடைக்கும். நானும் விரதம் பிடிக்கிறேன், உகந்தைக்கு போயிட்டேன், நல்லூருக்கு போயிட்டேன், சாந்தாவுக்கு போயிட்டேன், நானும் கந்தசஷ்டி விரதம் பிடிக்கிறேன் என்று சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாம் பெருமை கூறுவதில் ஒன்றுமில்லை. பக்தியாக பிடித்தால்தான் அதனுடைய பலனை பெற முடியும். எனவே இதை கருத்தில் கொண்டு உரியவர்கள் முறைப்படி இந்த விரதத்தை நோக்க வேண்டும் என்று சொன்னால் மட்டும் குருவானவரிடம் சங்கல்பம் பெற வேண்டும். சங்கல்பம் என்றால் அதன் பொருள் செய்காரியம் நிச்சயித்தல், செய்கின்ற காரியத்தை நிச்சயித்தல். குருக்கள் உங்களுக்கு தெப்ப போடுவார், பௌத்திரம் என்று சொல்றது போட்டு சங்கல்பம் சொல்லுவார். அப்பா அவர் சொல்ல போறார், இந்நாள் இந்த 6 நாளும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கப் போகின்றார் சட்டப்படி என்று செய்கின்ற காரியத்தை அன்றைக்கு நிச்சயிக்கிறார் குருக்கள். இந்த 6 நாளும் நிச்சயத்தை சரியாக நீங்கள் நிறைவேற்ற விட்டால் குளிக்க போய் சேற்றில் பூந்து வெளியில வந்து வார மாதிரி. ஆன காரணத்தால் இயலும் என்றால் மட்டும் இந்த விரதங்களை அனுஷ்டிக்க வேண்டும். இயலாவிட்டால் ஒரு பிரதிநிதியை வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் விரத காலங்களில் சும்மா போயிருந்து இறைவனை வழிபட்டு வர வேண்டும். விரதம் என்ற போர்வையிலே போலி போர்வை காட்டி பலனை அளிக்கக்கூடாது என்பதை சைவ அபிமானிகளுக்கு அன்போடு அறிய தருகின்றேன். உத்தியோகம் செய்கின்றவர்கள் விரதத்தை அனுஷ்டித்து, தொழில் என்பது தெய்வத்துக்கு சமமானது. நேரமும் தொழிலும். தொழில் இல்லாவிட்டால் மனித வாழ்க்கை இல்லை. தொழில் செய்தால்தான் அவனுடைய ஈவனத்தை, பிள்ளை குட்டிகளை, மனைவியை, இல்லறத்தை நன்றாக நடக்க முடியும். 4 புருஷார்த்தங்களிலே பிரம்மச்சாரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், இல்லை சன்னியாசியம். இதிலே கிரகஸ்த நிலையிலே இருக்கின்றவன் தொழில் கட்டாயம் பண்ண வேண்டும். பிரம்மச்சாரியத்தில் இருக்கின்றவன் போய் ஒரு சந்நிதியில் இருந்துட்டு தியானம் பண்ணிட்டு ஏதோ சந்நிதியில் கிடைக்கிறத உணவருந்துட்டு வரலாம். ஆனால் அவன் கிரகஸ்தனாகினால் அவன் கட்டாயம் தொழில் புரிய வேண்டும். அந்த ஊதியத்தை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை அவன் பராமரிக்க வேண்டும். எனவே தொழில் செய்கின்றவர்கள் அந்த 6 நாள் விரதம் பிடித்தால் தொழிலுக்கு செல்லலாம். பக்குவமாக வேறவர்களோடு கற்ற பெரியார்களோடு தர்க்கித்தெதிர்த்து கடிந்த சொல் பேசிடக்கூடாது. கொல்லாது கொல்லுமட மங்கையர்கள் இங்கித கொள்ளையிலும் மயங்கிடக்கூடாது. இவ்வாறான திரிகரண சுத்தியோடு வேலைக்கு போயிட்டு பூசை நேரத்துக்கு ஆலயத்துக்கு வந்துடுவோம். வந்து குருவானவர் பூசை செய்கின்ற வேளையிலே அந்த பூசையை ஏற்றி அவர் தார பத்திர புஷ்பத்தை போட்டு போய் மனைவி மக்களோடு இருந்து பாரண உணவருந்திய உபவாசம் இருந்து அந்த விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். தொழில் முக்கியம். தொழில் இருந்தால் தான் விரதத்தை மேற்கொள்ளலாம். அந்த விரதத்துக்குரிய செலவுகள் இருக்குது. எங்களோட சமயத்தில் செலவு கூட. ஒரு இஸ்லாமிய மதம் என்றால் பள்ளிவாசலுக்கு போயிருந்து கும்பிட்டு வந்துடுவாங்க. ஒரு கிறிஸ்தவ மதம் என்றால், ஆனால் எங்களோட இந்து மதத்தில் ஒரு வழிபாடாற்றுவதற்கு காசு பொருள் செலவு கூட. ஒரு குருக்கள்கிட்ட போனால், நானும் ஒரு குருக்கள் தான், ஐயா ஒரு கணபதி ஹோமம் என்றால் போடுவார் சிட்டு, ஐயா ஒரு சுமங்கலி பூஜை என்றால் போடுவார் சிட்டு. என்ன செய்வது? இது ஆகம விதி, சிவபெருமானால் ஆக்கப்பட்டது என்று சொல்லி அன்றிருந்து இன்று முதலாக வழக்கத்தில் வருகின்றது. அதை நம்மளால் மாற்ற முடியாது. செலவு செய்துதான் வழிபாடு செய்ய வேண்டியிருக்கின்றது எங்களுடைய இந்து சமயத்திலே. அந்த வகையிலே விரதத்துக்கு செலவு செய்ய வேண்டி வரும். இப்போ பத்திர காசு கொடுக்க சொல்லுவாங்க, குருக்களுக்கு தெப்பலாற்ற தட்சணை கொடுக்க சொல்லுவாங்க, வேட்டு சால்வை ஒரு பூஜைக்கு வேட்டு சால்வை கொடுக்க சொல்லுவாங்க, அபிஷேகத்துக்கு சாமான் கொண்டு வர சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காசு வேணும். தொழில் செய்தால் தானே காசு கொடுக்கலாம். இறைவன் மன்னிப்பார். தொழிலுக்கு போங்கோ, பக்குவமாக இருந்து பூசை நேரத்துக்கு வாருங்கோ. அரஹர நமோ பார்வதிபதே.